அன்பார்ந்த கடவுள் நெடிவி நேர்களுக்கு கிருஷ்ணன் கோபாலன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பார்ந்த நேர்களே இந்த ஆடி மாதம் நிலையை பார்க்கும்போது ஒரு சுக்கரன் மட்டும்தான் ஆடி பதினாறு அதாவது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி சிம்மத்துக்கு வருவார் மற்ற இதெல்லாம் அப்படியே தான் ஒன்று மூவாலை அப்படின்னு கேட்டேன்னா அந்த ராகு ஆஸ் யூஸ்வலாக மீனப்பில் இருப்பார் சனியினுடைய கால் நிற்கிறார் உத்தரட்டாதி அதே சனீஸ்வரர் கும்பத்தில் இருப்பார் வக்கரத்தோட ராகுவோட சதயத்தை நிற்பார் அவர் என்ன நம் யாருமே நம்பிக்கையே கிடையாது அவருக்கு அதனால தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வச்சுருக்காருங்க சனீஸ்வரன் வந்து யாரையும் மாட்டார் இன்றைக்கும் பிள்ளையார் அழிஞ்சிட்டு இருக்கார் அதே மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா அந்த முக்கியமாக கூடிய இந்த குருவும் செவ்வாயும் இசபத்தில் இருப்பாங்க அது உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி மாறவேல பாருங்கள் அதே சூ சூரியன் ஆடி மாதத்துல சூரியன் கடகத்தில் இருப்பார் கூடயே புதனும் சுக்கரன் இருப்பார் ராகு கேதுக்கள் அஸ்விஷுவலாக மீனத்தர் ராகு கேது கண்ணியில் இருப்பார் இதுதான் இந்த ஒரே ஒரு டே சுக்கரம் மொத்தம் பதினாறாம் தேதி ஆடி பதினாறாம் தேதி ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மெதுவாக சிம்பத்து வருவார் அந்த சனீஸ்வரோட தொடர்ந்து கொடுக்குறார் இன்டிமேசி இதுதான் இந்த மாதம் ஆடி மாதத்தில் ஏன்னா ஆடி மாதம் ஃபுல்லாக பீஸ்ஃபுல் அமைதியான மாதம் ஆனந்தமாக இருக்கும் இடம் இந்த சுச்சுவேஷன் வரும்போது இந்த வெப்பங்கள்லாம் அதிகம் இருக்காது குழு குழு இருக்கும் மனசு ரம்மியாக இருக்கும் தர்ம சங்க கஷ்டங்கள்லாம் நிறைய மனசில் போட்டு வாட்டு வாட்டு வாட்டியிருக்கும் ஒரு இன்சை அதெல்லாம் போடும் கிளியராக இருக்கும் மைண்டுக்கு தெளிவாக இருக்கும் இளவிற்கு காலம்னு பேர் அனுபவ அனுபவிக்கலாம் மழை வேண்ட அளவுக்கு மழை இருக்கும் குளிர்ச்சி இருக்கும் ஏசியெலாம் போட வேண்டாம் நல்லா நல்லா அருமையாக இருக்கும் விடிய இந்த டிரான்ஸ்போர்டேஷன் ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும் நிறைய விஷயங்கள் அரசுகள் நிறைய மாற்றங்கள்லாம் இருக்குது ஒழுங்காக நாட்டை ஆளுவோன்னு ஆளுவாங்க இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் நிறைய உங்களுக்கு அந்த மாதத்தை வரக்கூடியது நல்லா அனுபவிக்கலாம் கையில் காசு தங்கும் முதல்ல சொல்கிறேன் அது சொல்லிவிடுறேன் நாலு காசு கையில் தங்கும் தர்மகாரி நிறைய செலவழிக்க வேண்டியிருக்கும் பரவாயில்ல இதெல்லாம் வரும்போது நாடி மாதம் ஒரு பொன்னான காலம் இந்த காலத்தில் வரும்போது நம்முடைய தேவைகள்லாம் உரிச்சாகும் இல்லையா எவ்வளோவா ஆ வண்டிகை பண்டிகைலாம் வரக்கூடியது அனுபவிக்கக்கூடிய பானம் நம்ம தேவைகள்லாம் வரும்போது எப்படி அனுபவிக்கணும் அப்படி பார்த்தோன்னா உண்ண உடு உடைக்க எல்லாமே கிடைக்கும் கடன் போவாது இருக்காது இன்னொரு பியூட்டி பியூட்டின்னு நிரந்தரமாக ஜீவனம் கிடைக்கும் அண்ணா நமக்கு வேண்டிய அளவுக்கு தேவைகள்லாம் நிறைய வாங்கிக்க முடியும் கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் எல்லா காரையும் சொல்லவும் முடியும் இப்படிலாம் அமைப்பு உண்டாங்காது வருது பாருங்கள் அந்த பாசத்தில்

நம்ம அவ்வளோ சுலமாக ஒரு இடத்து வேலை செய்கிறது நடக்காது நடக்காது இப்படியே ஓட்டிடுவோம் அந்த குத்து குத்துகிற குத்துல பயமுறுத்துறதுல வித்துல பிரச்சனைகள் உண்டாக்கினா தான் நம்மளால் எது பண்ண முடியும்னு நம்ம வந்து வாங்கின வரோம் அது புரியுங்களா அதனால் சனீஸ்வரன் தயவு இல்லானா ஒன்றுமே பண்ண முடியாது உழைக்கிற ஜென்மங்கள் உழைச்சா தான் நான் நமக்கு வாழ்க்கையில் மேலே வர முடியும்ன்ற ஒரு அபிமானத்தை கொடுத்துருக்காரு அவரே உழைக்கிறவரே உட்கார்ந்துட்டார்னா முதலாளி ஒன்றும் பண்ண முடியாது படத்தை வச்சு தாக்க வைக்க வேண்டியது தான் அதனால் அந்த உழைப்புக்கு எவ்வளோ பெரிய முதலாளிகள் நாடுகளில் போய் இத்தனை உழைப்புக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் நம்ம நாட்டிலேருந்து தான் போகிறாங்க அதிகம் மற்ற நாடெலாம் இருக்குது நம்ம நாட்டில் அதிக பட்சம் நம்ம நாடு தான் முளைச்சால் இங்கே போய் உழைச்சி அவங்களுக்காக கொடுக்குறாங்க மற்றவங்களாம் உழைப்பாங்க தவிர அது எப்படி பண்ணால் உழைச்சி எப்படி பண்ணால் அவருடைய டெக்னிக்கல் நம்ம கூட தான் தெரியும் ஆனால் வி கவியர் இங்கே தான் ஆட்கள் அதிகம் எதாக இருந்தாலும் சரி தான் ஸோ எதுக்கு சொல்கிறேன் கேட்டேன்னா நல்ல சாப்பாடு நல்ல தூக்கம் நல்ல ரெஸ்ட்டு இல்லை நல்ல ரெஸ்ட் எடுத்துக்கிறது அனுபவிக்கிறது சிம்பிளோ நல்லதோ பட்டதோ இதோ தான் நமக்கு பொறுத்த வரைக்கும் அனுபவிக்கிறது எல்லாருக்கு போதும் இந்த அளவுக்கு இப்படி ஒரு திருப்தியான வாழ்க்கையை மகரத்து கும்பந்து கொடுப்பான் காரணம் இல்லாமல் இல்லை அவன் திருப்தி தான் மற்றவரை திருப்திப்படுத்த முடியும் தானாக திருப்தி அடையலாம் மற்ற திருப்தி முடியும் முடியாது சனி சனீஸ்வரனுக்கு இப்படி ஒரு அமைப்பு இவங்களை இந்த எண்ணத்தை பயமுறுத்துனாலும் யூ நல்லா இருக்கும் இதுக்கு மேலே வாட்டாம் ஐயோ இது போதும் இயன் பிரச்சனைனா எங்களுக்கு இது திருப்தி இது மேலே எங்களுக்கு இல்லை அப்படின்னு ஒரு எண்ணத்தை கொடுத்துருவான் அதனால தான் சனி சர மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி ரெண்டாம் வீட்டில் உட்காந்து ராகு தோனையும் கொடுத்து இந்த வாட்டி அதிகமாக கொடுப்பான் வேர்ல்டு லெவலில் நம்பர் ஒன்னாக நீங்கள் தான் போய் பெரிய லெவலில் தாபனங்கள்லாம் ஆன் பிகாப் ஆஃப் இந்தியா ஆரம்பிக்க போறீங்க இந்தியா நாட்டினுடைய சம்மந்தந்த பாரத நாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தான் பெரிய லெவலில் ஸ்தாபனம் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இண்டஸ்ட்ரி இத்து நூண்டாக இருக்கிற இண்டஸ்ட்ரி இங்கேயே பெருகி பால்மணி ஆகி நாலு வச்சு பெரிய லெவலில் கொண்டு போயிடுவீங்க கொண்டு போய் வெளிநாட்டில் வர கூட்டு போய் அங்கே ஒரு ஷா ஜாயின் வச்சு பண்ணக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு இந்த மாதத்தில் நான் எப்படி சாமி ஒரு வேலைக்காரன் பெரிய கம்பெனியில் முதலாளி ஆகினான் அவனுக்கு அவனுடைய அவார்ட் கொடுத்து பெரிய கொடுத்து பெரிய போஸ்ட்டில் வச்சு அங்கேருந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணி வச்சு கையிலேயே கண்ட்ரோல் பண்ணிட்டு பேனல் ஒரு இது இண்டஸ்ட்ரியை கொடுத்து கவர்மெண்ட்டை சொல்லி நாளைக்கு அவனே ஒரு பார்ட்னராக இருக்கின்ற கம்பெனி இத்தனைய பேர் இருக்குது நிறைய பேர் இருக்காங்க அப்படி இருக்கும்போது உங்களுடைய பெரிய லெவல் ஆகக்கூடிய அளவுக்கு தான் வந்திருக்கு அது எப்படி மெத்தோடு என்ன விதமாக இருக்கின்றது அது தெரியாது எனக்கு ஆனால் பெரிய ஆகிடும் இந்த வாசத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கராச்சாரர் உங்களுக்கு முக்கியமான நாள் கும்பத்துக்கு சுக்கராச்சாரர் பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதி அவரே பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிகாரி சரி மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதி அவரே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துக்கு இப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு குக்கரனுடைய பார்க்கும்போது ராகுவனுடைய பாறை சுக் முக்கியமாக குருமேலையும் செவ்வாய் மேலே உயர்றது உங்களுடைய பூர்வ மகரத்துக்கு பூர்வம்னு சொல்லக்கூடிய விஷமத்தில் என்ன சுக்கரனும் சாரி மக குருவும் செவ்வாய் யோகத்தை கொடுக்கணும் வாக்கியன்னு சொல்லக்கூடிய மகர்த்து பாட்டி சொல்லக்கூடிய கண்ணி வீட்டில் கேது உட்கார்ந்துருப்பார் குரு இந்த சம்பந்தப்பட்ட குருவனுடைய பாறை தோஷத்தை போக்கிடுறது கேது போய் ஒன்பதாம் வீட்டில் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொன்னால் கூட தோஷம் போய்டுறது ஆக மட்டும் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த விஷயங்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு மூளைக்கே எட்டாதோ மூளை செலவு பண்ணி உங்களை முட்டாளாக்கிறாங்களோ அதில் நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க உங்களை அறிவு பிரகாசம் அதனால் சொன்னேன் நீங்கள் பெரிய இண்டஸ்ட்ரியிஸ்ட் ஆகுங்கன்னு சொன்ன காரணம் இதுதான் இதெல்லாம் ஒன்று முட்டுக்கட்டை போட்டதோ அதெல்லாம் உடச்சி அறிஞ்சு பிரேக் த்ரூ பண்ணி எல்லாருந்தே பெரிய லெவலில் ஆக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ஃபுல்லாக வந்திருக்கு எதுக்கு நான் இந்த ஒரு குடும்பத்தில் தள்ளக்கூடிய விஷயத்தில் குடும்பத்தில் செல்வாக்கோடு இருக்குவீங்க மகரத்துக்கு சம்மந்தப்பட்ட இந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் என்னென்னா தை பிறந்தால் வழிபற சொல்கிறான் இந்த தை மாதம் சம்மந்தப்பட்ட மக மகரத்தில் பிறந்தீங்கனால ஆடி மாதம் என்னென்னா கடத்தரமாக இருக்குது ஆடி ஒன்று பொண்டாட்டி நன்னா உழைக்கணும் இல்லை புருஷங்காரம் சாமர்த்தியமாக இருக்கணும் ரெண்டு பேரும் மக்காரன்னா என்ன பண்ண முடிய முடியாது ஆனால் ஒத்தரை சும்மா சுசாரிக்கிறதுல இந்த மா இன்னுமே சுசாரிக்கிறது இந்த மாதத்துலேருந்து அந்த ஆடி மாதம் சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய சந்தன வீடு தான் கடகம்தான் சுசாரித்து உங்களை வீட்டுக்காரன் பெரிய ஆள் காமிக்கிற அளவுக்கு பெரிய அளவு கொண்டு வந்து இப்பாட்டிடுவாங்க இவங்க புதுசுமா புரிஞ்சுமே நினைக்கிறேன் இப்படியே வெறும் மண்பாண்டி கண்டு குயவம் பண்ணி துணுண்டு பண்ணி சம்பாதிச்சு எல்லாம் சக்கரை சுற்றி போய் வேறு மாதிரி டிசைன் பண்ணி அழகாக பார்ட்ஸ்லாம் பண்ணி அது ஷோரூம் வச்சு இதெல்லாமோ பண்ணி அது கலப்பெலாம் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டீலு அது ஸ்டீலு இது ஸ்டீலு என்னெல்லாம் பேரில் சொல்லி ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க பாரு அது ஆர்ட் அதில் பொம்மையெல்லாம் வரைஞ்சி நேற்று தவறு இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் கொடுத்து உங்களை தூக்கி விட்டு ஒரு சின்ன ஒரு பெரிய லெவல் ஆகிற அளவுக்கு பண்ண இந்த மாதம் பண்ணிடும் அப்பயே பட்ட நம்பிக்கை கொடுத்து தூக்கி விட்டு கடத்தரம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சொல்லி வேற என்ன இந்த மாதம் உங்களுக்கு ஈர்ப்பாங்களீங்க கடனுக்கு தன்னம்பிக்கை இது வரைக்கும் வரவே வராது தன்னம்பிக்கை கொடுத்து பெரிய இன்ட்ரெஸ்டில் ஆக்கிடுவீங்க அது பாரத பூமி மட்டும் இல்லை உலகளவு போயிடும் உங்களுடைய பெருமையை போயிடும் நானும் உலகத்தில் பெரிய ஆள் அப்படி சொல்கிற இடத்த பாரத்தில் உங்களை கொண்டு வச்சிடும் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள் சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் சேவினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட பல ஆண்டுகளாக கணவன் மனைவி ஒன்று சேர குடும்ப ஒற்றுமை மேலோங்க தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு கோமும் வளர்க்கப்படும் அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேம்பருவத்தூர் ஞானகுரு அவர்களை